வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து மொத்தமாக 2 ஏக்கரில் ஒரு அழகான கோழி பண்ணை விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டிலிருந்து 100 மீட்டர் தூரத்திலே மண் ரோடு பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மண் ரோடு பார்த்திங்கன்னா மொத்தம் 23 அடி மண் ரோடு பாதை. பெரிய வண்டிகள் போயிட்டு வர மாதிரி நல்ல ரோடு, அகலமான ரோடு. தார் ரோட்லேருந்து 100 மீட்டர்லேயே இந்த இடம் வந்துடும். மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு வீடு, அதாவது 2 ஃபேமிலி தங்குற மாதிரி, வேலையாட்கள் தங்குற மாதிரி 2 வீடு இருக்குது. ஒரு குடோனு, 2 பண்ணை, போர், 2 போரு, தண்ணி டேங்கு, தண்ணி தொட்டி எல்லாமே செட்டாக அமைஞ்சிருக்கு. பண்ணை வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. பண்ணைக்கு தேவையான எல்லா பொருட்களும் செட்டாக அப்படியே இருக்குது. வந்து அப்படி தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா ஒரு தொழில் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற இடம். ஃபுல்லாக முந்திரி மரங்கள், பனை மரங்கள், நெல்லி, மா எல்லா மரங்களும் அங்கங்கே இருக்குது. 2 ஃபேமிலி தங்குற மாதிரி வீடு இருக்குது. பண்ணை பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக கூலிங் சீட்டு போட்டு நல்லா குவாலிட்டியான பொருளை பண்ண அமைச்சிருக்காங்க. போர் இது மொத்தமாக ஒரு 12,000 குஞ்சு வளர்க்குற மாதிரி பண்ணை அமைச்சிருக்காங்க. 2 பண்ணை இருக்குது. எல்லா பொருட்களுமே நல்லா தரமாக போட்டிருக்காங்க. சுற்றி வலை, உள்ளே உள்ள பொருட்கள் எல்லாமே நல்லா தரமாக அமைச்சிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான பொருட்கள். நல்லா பிராய்லர் கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு ஒரு ஏற்ற இடம். எல்லாமே செட்டாக இருக்குது. வந்து அப்படி தொழில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சுற்றி மரங்கள் இருக்கனால நல்லா கூலிங்காக இருக்கும் எப்போவுமே. நல்லா சுத்தமான செம்மண் பூமி. பக்கத்தில் எதுவும் விவசாயம் பண்ணிக்கலாம், இடமும் இருக்குது பக்கத்தில். இதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தமாக 70 லட்சம் சொல்கிறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.